இந்திய திரையுலகில் ரசிகர்களால் சூப்பர் ஸ்டார் என அன்போடு அழைக்கப்படும் Rajinikanth தற்போது தனது புதிய படங்களில் பிஸியாக இருக்கிறார். தற்போது அவர் நடித்துக் கொண்டிருக்கும் முக்கிய படங்களில் கூலி மற்றும் ஜெயிலர் ரெண்டு முக்கியமானவை. இவை தவிர Thalaivar நூற்று எழுபத்தி இரண்டு எனும் புதிய படம் ஒன்றும் உருவாக இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை என்றாலும் இது தொடர்பாக ஒரு முக்கிய தகவல் சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. அதாவது இந்த படத்துக்காக Rajinikanth ஒரு மிகப்பெரிய தொகையான ரூபாய் முன்னூறு கோடி சம்பளமாக பெறவிருக்கிறார் என கூறப்படுகிறது. இந்த தகவல் உண்மையானதா என்பது உறுதி செய்யப்படாத நிலையில் இருந்தாலும் இதனால் Rajinikanth தமிழ் சினிமாவையே தாண்டி இந்திய சினிமாவில் மிக அதிக சம்பளம் பெறும் நடிகராக உயர்ந்திருக்கிறார் என்றே கூறலாம். இது உண்மையெனில் இந்திய திரையுலகில் ஒரு புதிய சாதனை உருவாகும் என்பது உறுதி.